ஏண்டா எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா வயசில் பெரியவங்கன்னு பார்க்காம கூட கையை நீட்டுவ என்று சொல்லி அவனுடன் இருந்த மற்ற இருவருமே சேர்ந்து கொண்டனர் அப்பொழுது விக்ரம் அவர்கள் மூன்று பேரையுமே அடித்து நொறுக்க ஆரம்பித்தான் உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா இந்த சென்ட்ரல் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து எங்கள் மேலேயே நீ கை வைப்ப இங்கே இருக்கிற செக்யூரிட்டி சிஸ்டம் நீ சாதாரணமானவங்கன்னு நினச்சிட்டியா என்று விட்டல் மிரட்ட அதை கேட்ட விக்ரமிற்கு சிரிப்புதான் வந்தது விட்டலின் சட்டை காலரை பிடித்து தன் பக்கம் இழுத்தவன் யோ என்னோட புதுமாமா நீ எங்கிருந்து வந்த எப்படி வந்த எதுவுமே எனக்கு தெரியல ஆனா வாண்டடா நீயே வந்து என்கிட்ட வாங்கி கட்டிக்கிட்ட ஆனா உன்னையா உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா என்கிட்ட இவ்வளவு அடி வாங்கின பின்னாடியும் என்னை ஜெயிலில் பிடிச்சி தள்ளுவேன்னு சொல்லுவ உன்னை ஒரு அடியோட விட்டது ஏன் தப்புதான் என்று சொன்னவன் மீண்டும் அவன் இரு கன்னத்திலும் பலார் பலார் என்று அறைய ஆரம்பித்தான் ஏண்டா அதான் உங்கள் மூணு பேருக்குமே இந்த பயம் இருக்குதுல்ல அப்புறம் எதுக்காக தேவையில்லாமல் என்கிட்ட வாண்டடாக வந்து வம்பு வச்சுக்கிறீங்க என்று அவன் அவர்கள் மூன்று பேரையும் மிரட்டி கொண்டிருக்கும் பொழுது செக்யூரிட்டி ஒருவர் உள்ளே வந்தார் அந்த செக்யூரிட்டியை பார்த்ததுமே மூன்று பேருக்கும் அத்தனை ஒரு சந்தோஷம் விக்ரமை பற்றி அந்த செக்யூரிட்டியிடம் புகார் செய்ய ஆரம்பித்தனர் அந்த செக்யூரிட்டி தன் கையில் இருந்த ரிமோட்டை எடுத்து அவர்கள் இருந்த இடத்தை சுற்றி இருந்த சிசிடிவி கேமரா அனைத்தையும் ஆஃப் செய்தான் ஆனால் விக்ரமோ ஏதும் கண்டுகொள்ளாது அவன் முகத்தில் எந்த ஒரு ரியாக்ஷனும் காட்டாது அமைதியாக நின்று கொண்டிருந்தான் செக்யூரிட்டி விக்ரமை நோக்கி வந்தான் அவனது ஆஜானு பாகுவான உருவத்தை பார்த்த மூன்று பேரும் விக்ரம் அடிவாங்க போவதைப் பார்க்க அத்தனை ஆவலாக கண்களை திறந்து வைத்து காத்திருந்தனர் ஆனால் அவர்கள் மூவரும் எதிர்பார்த்ததற்கு மாறாக அங்கு வேறொரு விஷயம் நடந்தது நேராக விக்ரமை நோக்கி வந்தவன் அவனை கடந்து விட்டல் அருகே வந்து அவனது கன்னத்தில் பலார் பலார் என்று ஓங்கி அறைந்தார் விட்டலுக்கும் அவனை சுற்றி இருந்த இரண்டு பேருக்கும் எதற்காக செக்யூரிட்டி தங்களை அடிக்கிறான் என்று புரியவே இல்லை உங்க மூணு பேருக்கும் எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா விக்ரம் சாரவே நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்க ஒழுங்கு மரியாதையா இப்பவே இந்த இடத்தை விட்டு காலி போங்க இல்ல உங்க உயிருக்கு என்னால உத்தரவாதம் கொடுக்க முடியாது என்று அவர்களை அந்த செக்யூரிட்டி மிரட்டினான் அவர்களுக்கு தான் எதற்காக இவன் இப்படி பேசுகிறான் விக்ரம் மீது நாம் தான் தவறு சொன்னோம் ஆனால் நம்மீது இவன் தவறு சொல்லி அடிக்கிறானே என்னடா நடக்குது இங்க என ஒன்றும் புரியாது குழப்பத்தில் தலையை சொரிந்தவாறு முழித்து கொண்டிருந்தனர் பின் விக்ரம் அந்த செக்யூரிட்டியிடம் இங்க பாருங்க நான் இனிமே இந்த ஹாஸ்பிட்டல்ல இவங்க மூணு பேரையும் பாக்குறது தான் கடைசியா இருக்கணும் இதுக்கு மேலே இவங்க இந்த ஹாஸ்பிட்டல் காம்பவுண்ட சுத்தி வரவே கூடாது மீறி வந்தாங்கன்னா நீங்க என்ன அவங்கள கொல்றது நானே அவங்கள கொண்டு போட்டுருவேன் மரியாதையா இவங்களை இந்த ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியே அனுப்பி விடுங்க என்று சொன்னவன் நேராக தனது தாத்தா இருக்கும் ரூமிற்குள் நுழைந்தான் இங்கு தாத்தாவின் ரூமிற்குள் நுழைந்த போது அவர் அமைதியாக தூங்கிக் கொண்டிருப்பதை பார்த்தான் அவன் காலையில் வந்தபோது அவன் தாத்தா கண்மூழிக்காமல் இருக்கவும் இப்பொழுதும் கண்மூழிக்காமல் அப்படியே படுத்திருப்பதை பார்ப்பவனுக்கு மனதிற்குள் ஏனோ சொல்ல முடியாத வருத்தம் அவனை சூழ்ந்தது அவர் மீதி இருந்த தன் பார்வையை அவரிடமிருந்து விலக்காது அவரது தலையை தலைவி கொடுக்க அந்த ஸ்பரிசத்தில் மெதுவாக கண்களை திறந்தார் அவனது தாத்தா ஆதித்யா தனது மங்களான கண்களை மெதுவாக கசக்கி தனது தெளிவான பார்வையில் விக்ரமை பார்த்தவர் விக்ரம் நீ திரும்ப வந்துட்டியா உன்னோட தாத்தாவை பார்க்க நீ திரும்ப வந்துட்டியா எனக்கு இப்ப எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா என்ன வந்து பார்க்கறதுக்கு உனக்கு இத்தனை நாள் ஆச்சா அன்னைக்கு உன் அப்பா உன்னையும் உன் அம்மா சரண்யாவும் வெளியே அனுப்புனப்ப நான் அங்க இல்லாம போயிட்டேன் ஒருவேளை நான் இருந்திருந்தா கண்டிப்பா உங்களை வெளியே அனுப்ப விட்டிருந்திருக்கவே மாட்டேன் இத்தனை வருஷமா உங்களை நான் பிரிஞ்சிருந்திருக்க வேண்டிய அவசியமே இருந்திருக்காது இனிமேலும் என்ன பிரிஞ்சிருக்கணும்னு நீ நினைக்காத விக்ரம் என்னை விட்டு போயிடாத என் கூடவே இரு என்று சந்தோஷத்தில் அவர் மூச்சு விடாது பேச தொடங்கினார் அவருக்குள் இருக்கும் சந்தோஷம் கலந்த பதட்டத்தை புரிந்து கொண்ட விக்ரம் அவரை ஆசுவாசப்படுத்தினான் தாத்தா ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்புறம் பேசலாம் சரிங்க தாத்தா நான் இப்போ கிளம்புறேன் ஆனால் கண்டிப்பாக நான் உங்களை மறுபடியும் வந்து அப்பப்பா பார்த்துக்கிறேன் என்று சொல்ல அதை கேட்ட அவனது தாத்தா ஆதித்யாவின் முகத்தில் இருந்த சிரிப்பு ஒரு நொடியில் காணாமல் போனது என்ன விக்ரம் சொல்ற அப்ப நீ என் கூட இருக்க மாட்டியா என்னை விட்டுட்டு போறியா என்று அவர் கவலை நிறைந்த குரலில் கேட்க ஐயோ தாத்தா நான் அப்படியெல்லாம் சொல்லலை எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது நான் அந்த வேலையை முடிச்சுட்டு சீக்கிரமே உங்களை பார்க்க வரேன் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் என்று மேலோட்டமாக சொன்னவன் இத்தனை நாள் கோமாவில் இருந்த தனது தாத்தாவிற்கு எந்த ஒரு விஷயமும் தெரிய வேண்டாம் அது அவர் உடலை மேலும் விடும் என்று நினைத்துவிட்டு எந்த உண்மையையும் ஆதித்யாவிடம் சொல்லாது அங்கிருந்து கிளம்பி போனான் அப்பொழுது வெளியே அவன் டாக்சிக்காக கொண்டிருந்த சமயம் திடீரென அவன் முன் மிகப்பெரிய பென்லி கார் ஒன்று வந்து நின்றது அதிலிருந்து டிரைவர் பெண் ஒருத்தி இறங்கி பின்னால் கார் கதவை ஓபன் செய்ய அழகான நளினத்துடன் ஒரு பெண் நடந்து வந்து விக்ரமின் முன் நின்றாள் ஹாய் ஒயிட் ஷர்ட் எப்படி இருக்க என்று கேட்க யூ லிசா நீ எப்படி இருக்க என்று விக்ரம் கேட்டான் ஓ சாரு டாக்ஸிக்காக தான் வெயிட் பண்றீங்களா நான் வேணா என்னோட கார்ல உன்னை டிராப் பண்ணட்டுமா என்று தனது காரை கை காட்டி கர்வமாக கேட்க தேவையில்லை என்று கை செய்கியால் அவளிடம் சொல்ல ஓகே விக்ரம் ஐ திங்க் யூ ஹாவ் அன் எமர்ஜென்சி ஒர்க் ஓகே நீ இப்போ ஆனால் நைட் என் கூட டின்னருக்கு வருவியா நான் உன்னை மறுபடியும் மீட் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் என்று அவள் ஆசையாக கேட்க எனக்கு அதுக்கெல்லாம் டைம் இல்லை என்று சொன்னவன் டாக்ஸியில் ஏறினான் இங்கே லிசா அவன் தன்னை இக்னோர் செய்துவிட்டு போவதை தாங்கிக் கொள்ள முடியாமல் தனது ஷூ காலால் தரையை எட்டி உதைத்துவிட்டு யூ இடியட் என்னை இந்த அளவுக்கு இன்சல் பண்ணிட்டு இருக்க நான் எப்படியாவது என் வலையில சிக்க வைப்பேன் பாரு என்று சொன்னவள் நேராக அந்த ஹாஸ்பிட்டலுக்குள் போய் நுழைந்தாள் அவள் அவனிடம் இருந்து நிறைய கற்றுக்கொள்ள ஆசைப்பட்டாள் அதனால் அவள் அவனை விடுவதாக இல்லை அங்கிருந்து கிளம்பியவள் நேராக அந்த சென்ட்ரல் ஹாஸ்பிட்டலுக்குள் விக்ரமின் தாத்தா தங்கியிருக்கும் ஆதித்யாவின் அறைக்குள் சென்றாள் இங்கு டாக்ஸியில் தனக்கு வந்த போனை அட்டன் செய்து காதில் வைத்த விக்ரம் அது அன்னோன் நம்பர் என்பதால் முதலில் அட்டன் செய்ய வேண்டாம் என்று யோசித்தவன் ஒருவேளை சுரபி புதிய எண்ணில் இருந்து அழைத்தால் அவளுக்கு ஏதாவது பிரச்சனை என்றால் என்ன செய்வது அதனால் அட்டன் செய்வதை நல்லது என்று முடிவு செய்து ஃபோனை அட்டன் செய்தான் எதிர்முனையில் இருந்து ஒரு குரல் கேட்டது அது அவன் நினைத்தது போல சுரபியின் குரல் கிடையாது வேறு யாரோ அபினவ் உனக்கு உயிரோடு வேணும்னா இப்போ நீ நேரா அபினோ குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரியில இருக்கிற நாற்பதாவது ஃப்ளோருக்கு வந்துரு அப்படி வந்தா மட்டும்தான் நீ அபினவ உயிரோட பார்க்க முடியும் இல்லனா என்று சொன்னவாறே அந்த ஃபோன் கட்டானது உடனே விக்ரம் சிறிது பதட்டமாக கால் டாக்ஸி டிரைவரிடம் டிரைவர் அபினவ் குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரி போசிக்கிறோம் என்று அவசரமாக சொன்னான் முழு கதையையும் கேட்டு மகிழ பாக்கெட் எஃப்எம் ஏபி டவுன்லோட் செய்யுங்கள் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது